இப்படி போனாங்க.
வெயில் இல்லாமல் நிழல்ல இருந்து எடுக்கிறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். முதலில் எங்களுடைய கடலூர் மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக, பல்வேறு பொதுநல அமைப்புகளின் சார்பாக எங்களுடைய மகிழ்வான வணக்கத்தை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் என்று இந்த மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை கொண்டாட வேண்டும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஆட்சி மொழி சட்டம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் இன்றும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். காரணம், மக்களிடையே குறிப்பாக மாணவர்களிடையே இன்னும் விழிப்புணர்ச்சி வரவில்லை. இந்த நிலையில் அரசு கவனத்தில் கொண்டு ஒரு சிறப்பாக இந்த தமிழ்நாடு முழுவதும் தமிழ் மொழியினுடைய பெருமையை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று உங்கள் முத்துக்குமரனார், தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவரும் ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கத்தின் நிறுவன தலைவருமான உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இது கடலூர் துறைமுகத்திலே தெற்கு நூலகம். இந்த நூலகத்திலே சிறப்பாக இன்று இருபத்தி மூன்றாம் இரண்டு இருபத்தி இரண்டாம் தேதி இன்று ஞாயிற்றுக்கிழமை இன்று இந்த கருத்தரங்கம் அருமையான முறையிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்தரங்கத்திற்கு அருமையான முறையிலே வருகின்றுள்ள உலகத்தமிழ் கழகத்தினுடைய தலைவர் தமிழறிஞர் பாவலர் காத்தப்பன் ஐயா அவர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் வருகிறீங்க. அதற்கு அடுத்து அவரை போன்று எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டிமன்றங்கள், கவியரங்கங்கள், கருத்தரங்கள் எல்லாம் கலந்து கொண்டு பேசியவர் இன்று தமிழ்நாடு மக்கள் சட்ட விழிப்புணர்வு சங்கத்துடைய மாநில தலைவர் இருக்கின்ற என் பாசமிகு நண்பர் ராஜமோகன் அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதற்கடுத்து நாற்பது ஆண்டுகளாக சமுதாய பணிகளை செய்து வருகின்றவர், எளிமையான மனிதர், இனிமையான மனிதர், வலிமையான மனிதர், பெக்கா தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி கூட்டமைப்பினுடைய மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களை இங்கே இந்த இடத்திலே நான் அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து எங்களுடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் டிஎஸ்பி என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற என்னுடைய பாசமிகு நண்பர் அவர்களை, சுப்ராயா அவர்களை அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து ராஜா, என்றும் இளமையான மனிதர், இனிமையான மனிதர், தமிழ்நாடு வீட்டு வசதி குழுக்களுடைய அந்த பகுதியினுடைய தலைவர் இருக்கின்ற என்னுடைய நண்பரை அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். சின்ன வயதிலே என்னுடைய சுண்டு விரலை பிடித்து வளர்ந்த தம்பி இன்று பல்வேறு கூட்டங்களிலே கலந்து கொண்டு அருமையாக பேசுகின்றார். இன்று அவர் இங்கே பேசுகின்ற போது மெய் சிலிர்த்து போனேன். என்னுடைய பாசமிகு தம்பி பொதுமறை திருக்குறளுடைய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அருள்ஜோதி அவர்களை இங்கே அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அடுத்து தனித்தமிழ் பற்றாளர் தட்சிணாமூர்த்தி என்கின்ற தன்னுடைய பெயரை தென்னவன் என மாற்றிக்கொண்ட அருமையான ஒரு எளிய பணக்கார வியாபாரி, சந்தோஷப்படியா பணக்கார வணிகர் எங்க ஐயா நண்பர் தென்னவர்களை இங்கே அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து இவருடைய சொல்லாடலே நான் பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன். முதன் முதலாக சந்திக்கின்ற போது அவர் பேசுகின்ற பேச்சு, அந்த நா ஆடல், சொல்லாடல், அது சுவகிட்டு என்ற பேச்சை பார்க்கின்ற போது அயர்ந்து போனேன். பரவாயில்ல, நமக்கு ஒரு தமிழுக்கு ஒரு நல்ல மனிதர் கிடைத்திருக்காருன்னா அப்படி தம்பி ரமேஷ், தமிழ்நாடு மக்கள் சட்டத்துடைய பொருளாளர், மாநில பொருளாளர் ரமேஷ் அவர்களை இங்கே அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து ஒரு புதிய நட்பு. நான் யாருமே இந்த பொறுப்பை தர்றது ரொம்ப யோசிப்பேன். ஏன்னா நிறைய பார்த்தாச்சு. அவங்க முதல்ல அவங்க தகுதியா இருக்கிறாங்களா, சரியான ஆளா, மக்கள்கிட்ட அவங்களுடைய என்ன செல்வாக்கு இருக்கு, இந்த அமைப்புக்கு அவங்க சரியா இருப்பாங்களான்னு சொல்லி பல தடவை யோசனை பண்ண பிறகுதான் அவர்களை பொறுப்புக்கு கொண்டு வருவோம். அந்த வகையிலே நம்முடைய கடலூர் நகரத்துடைய தலைவராக ரொம்ப நாள் யோசனை செய்து இந்த சிவநெறி செல்வருக்கு பொருத்தமா இருப்பான்னு சொல்லி யோக பாண்டர் அவர்களை நகர தலைவராக அறிவு செய்திருக்கின்றோம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து எங்களுடைய ராமகிருஷ்ணனுடைய இடதுகை, என்னுடைய நண்பர் ராஜ்மோகனுடைய வலதுகை, இவங்க ரெண்டு பேருக்கும் போர்வால் அவர்தான். அருமை நண்பர் நம்முடைய தென்னக ரயில்வே பயண நலச்சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் முனுசாமி அவர்களை இங்கே உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு உள்ளம் சொல்கின்றது, என்ன சொல்றதுனாக்கா, இந்த இடத்தை கொடுத்ததே நாங்க தானே, தெற்கு நூலகம் என்ன அறிமுகப்படுத்தலையான்னு கேட்கிறாங்க. அம்மா சுமதி அவர்கள் இந்த தெற்கு நூலக அவர்களை இங்கே அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்ப நான் நூலகர் இல்லையா, என்ன சொல்லலையான்னு சொல்லி வடக்கு நூலகர் அம்மா பாலாமல் இருந்திருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அருமையான பிள்ளை, இவர்களை பெற்றெடுத்த தாய் வந்திருக்கின்ற நேரத்தில் என்னுடைய பாராட்டுதலை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். செல்வி பிரதீபா தமிழ் எங்கள் தாய் என்ற தலைப்பிலே அருமையாக பேசினார். இந்த பிள்ளைக்கு வருங்காலம் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கும்.
இப்படி பாருங்க.
என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து செல்வி கவிஸ்ரீ, தமிழ் இளமைக்கு சக்கமும் போட்டு அவளை பேசல, இந்த பிள்ளைக்குடைய இனிய வாழ்த்துக்கள். தம்பி அவருக்கு என்னுடைய தம்பி காட்டுங்க அப்படியே, அவர் பெயரு சரண்ராஜ், அவருக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள்.
சரண்ராஜ்.
எல்லாத்துக்கும் மேல ஒரு தேர் ஓடணும்னாக்க அதுக்கு ஒரு அச்சாணி வேணும் இல்லையா, உண்மைதானே? அந்த அச்சாணி, இந்த நூலகத்து அச்சாணி எங்க குமார் தான், வாசவட்டத்தினுடைய தலைவர். வாங்க, நூலக வாசல் தலைவர் குமார் அவர்களுக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். ஆக அனைவருக்கும் இந்த அருமையான நாளிலே, ஏனென்றால் இன்று சமுதாய பணி நான் செய்து கொண்டிருந்த போது கூட கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வணிக சங்க தலைவராக இருக்கிறேன். ஆனால் ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் தாய் எங்களுக்கு அவ அப்படியே ரத்தத்துல ஊறி போன உண்டு. எங்களுக்கு அடிப்படை அதுதான். நாங்கெல்லாம் இப்ப இளமையான காலங்களை எங்களை திசை திருப்பி விடாமல் எங்களை பாதுகாத்தவள் தமிழ் அன்னை. தமிழ் தாய் பக்கம் தான் ஓடினோம். நானும் சரி, காத்தப்பனா இருந்தாலும் சரி, எல்லாரும் சரி.
இந்த நேரத்திலே இந்த நேரத்திலே இந்த அருமையான முறையிலே தமிழுடைய பெருமையை சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சார்.
தமிழுடைய பெருமையை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நான் பண்றேன்.
இதுல ஒரு சிறப்பான செய்தி, இந்த நூலகத்தினுடைய ஆரம்ப காலத்துடைய நூலகராக இருந்தவர் என்னுடைய பாசமிகு நண்பர் சந்திரசேகரன் அவர்கள். சந்திரசேகரன் அவர்கள், அவரை இங்கே இந்த இடத்துல உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இவர் நூலகராக வந்த பிறகு இந்த நூலகத்துடைய வளர்ச்சி பாராட்டுக்குரியது. இவர் வைச்சு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட நல்ல நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். ஒரு நல்ல செய்தி இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். என்ன என்று சொன்னால், தமிழுடைய வரலாற்று காலங்களை நான் புரட்டி பார்க்கின்ற போது லெமோரியா கண்டம், அதாவது கன்னியாகுமரி, குமரி நாடு. இப்ப கன்னியாகுமரி கடலாக இருக்கின்றது. ஆனால் ஆதி காலத்தில் மலை, அதிலிருந்து பஃறுளி ஆறு ஓடி, அந்த வரலாற்றை பார்க்கின்ற போது அங்கிருந்து பஃறுளி ஆறு ஓடி அது பக்கத்திலே மன்னன் பாண்டிய மன்னன் அரசாண்டு இருக்கின்றார். இன்று இருக்கின்ற இமயமலை அப்பொழுது கடலாக இருந்த இடம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக லெமோரியா கண்டம் என்கின்ற குமரி கண்டத்திலே இலைமு, இலைமு என்றால் உயிர் என்று பொருள். இலைமு என்றால் உயிர் என்று பொருள். ஆக முதல் முதலாக உலகத்திலேயே மாந்தன் தோன்றிய இடம் நம்முடைய குமரி கண்டம். முதல் தமிழன், முதல் மனிதன் தோன்றிய இடம் அதுதான். அவன் பேர் பழையன். அந்த தலைவனாக இருந்த அந்த கூட்டத்திற்கு ஆண்டவன் பழையன். அவன் தான் பின்னாடி பாண்டிய மன்னன் என்று வரலாறு கூறுகின்றது. ஆக முதல் முதலாக தோன்றிய இனம் தமிழன். அதுக்கு பிறகு பல்வேறு நாட்டிலே பல பல்வேறு மக்கள் உருவாகி இருக்கலாம். உலகத்திலேயே முதல் முதலாக இலக்கணத்தை தந்தவன் தமிழன் தொல்காப்பியன். இதுக்கு வேற எந்த வரலாறுமே கிடையாது. முதல் இலக்கண நூல் தொல்காப்பியன். உலகத்திற்கே பொருளாதாரத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன் திருவள்ளுவர். வரலாற்றை பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற போது ஹோமர், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் என்ற கிரேக்க அறிஞர்கள் கொடிகட்டி பறந்தார்கள். கிரேக்க இலக்கியம் உலகத்திலேயே மிக சிறந்த இலக்கியம் என்று பேசப்பட்டது. மனித நாகரிகத்துடைய தொட்டில் என்று பேசப்பட்ட அந்த கிரேக்க மொழி இன்று இல்லை. என்ன காரணம் சொன்னால், மொழி பற்று மக்களிடையே குறைந்து போய்விட்டது. அந்த கிரேக்க மொழியில் பேசுகின்ற மக்களிடையே இது தன்னுடைய தாய்மொழியாச்சே, அதை பாதுகாக்க வேண்டுமே, பேண வேண்டுமே என்கின்ற எண்ணம் குறைந்து போனதால் உலகத்தில் உச்சத்தை தொட்டிருந்த ரோம் நகருடைய கிரேக்க மொழி பெரிய பெரிய அறிஞர்களை தந்த பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், ஹோமர் இப்போது அறிஞர்களை தந்த அந்த மொழி இன்று இல்லை. அதுபோன்று ரோம பேரரசுடைய லத்தீன் மொழி இன்று இல்லை. அங்கே அப்ப அது அப்படி சிறப்பான மொழி. ஆக அந்த நிலை இந்த தமிழ் மொழிக்கு வந்துவிடக் கூடாது என்பதுதான் இந்த ஆட்சி மொழி சட்டத்தினுடைய கருத்தை நோக்கம் இதுதான். ஏனென்றால் மெல்ல மெல்ல தமிழ் மொழியினுடைய தாக்கம் மக்களிடையே குறைந்து கொண்டே இருக்கின்றது. நாங்களெல்லாம் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தனித்தமிழ் தான் காப்பின்னு சொல்ல மாட்டோம், குழம்பின்னு சொல்லுவோம். நான் நண்பர்களே காத்தப்படலாம், டீன்னு சொல்ல மாட்டேன், தேனின்னு சொல்லுவோம். இப்படி மறைமலையடிகள் மேலுள்ள பற்றுதலால் தனித்தமிழ் இயக்கங்கள் எல்லாம் தோற்றுவித்த போது கூட மக்களிடையே தமிழ் பற்றுதலை உருவாக்க முடியவில்லை. இன்று பிறக்கின்ற குழந்தைகளுக்கு அவர் வைக்கின்ற பெயருக்கு வாயிலே நுழைய தமிழ்ல ஆயிரக்கணக்கான பெயர்கள் இருக்கு. ஆனா ஜோதிட போனோடனே அவர் வந்து ராணாவில இல்ல வானாவில தானா ஒரு வடமொழி சொற்களை தேடி சொல்கின்றார்கள். அந்த நிலை மாற வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழிலே நீங்கள் பெயர் சூட்ட வேண்டும். ஒரு நாட்டினுடைய பெரிய குடிமகன் என்று, அதாவது பெரிய ஒரு வல்லரசுடைய குடிமகன் என்று சொல்வதிலே அமெரிக்காக்காரன் பெருமை அடைகின்றான். நான் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவன். ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு, அந்த வல்லரசுடைய குடிமகன் என்று சொல்வதை அமெரிக்கன் பெருமை அடைகின்றார். இந்த உலகிற்கே பொது உடைமை தத்துவத்தை கற்று தந்தவன் என்று சொல்வதிலே ரஷ்யாக்காரன் பெருமை அடைகின்றார். ஆனால் அங்கதான்டா பொது உடைமை தத்துவம் கொடுத்துட்டு ரஷ்யாக்காரனுடைய குடிமகன் பெருமை அடைகின்றார். உலகிற்கே புதிதாக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர் என்று சொல்லி ஜப்பானியர் மிகப்பெரிய விஞ்ஞானத்திலே தொழிலே உருவாகியிருக்கின்ற ஜப்பானியன் பெருமை அடைகின்றார். ஆனால் பல்வேறு மொழிகள், பல்வேறு நாடு, பல்வேறு இனங்கள் உலகத்திலேயே ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு இந்தியாவாக வளர்ந்திருப்பதிலே ஒரு இந்தியன் பெருமை அடைகின்றார். ஆனா இவன் நாட்டப்படுறான், எத்தனை மொழிடா, எத்தனை இனண்டா, ஆனா அங்க ஒற்றுமையாக இருக்கிற சொல்வதிலே ஒரு இந்தியன் பெருமை கொள்கின்றார். ஆனால் உலகுக்கே நாகரிகத்தையும் பண்பாட்டையும் கற்றுத்தந்தவர் சொல்வதிலே தமிழன் பெருமை அடைகின்றார். ஏன் கைத்துங்க எல்லாம் வேகமா கேட்க தமிழர்களோட பெருமையே, ஏய் உலகத்துல முதல் மாந்த நாங்க தான், உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுத்தந்தவன் தமிழன் தான், பண்பாட்டை கற்றுத்தந்தவன் தமிழன் தான் என்று சொல்வதிலே அவன் பெருமை அடைகின்றான். இந்த நிலையிலே தமிழ் அன்னைக்கு கோயிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சிவகங்கை மாவட்டத்திலே காரைக்குடியிலே கட்டினார்கள். முதன் முதலே தமிழுக்கு ஒரு ஆய்வு களஞ்சியத்தை காரைக்குடியில் தான் வெளியிட்டார்கள். எங்களுடைய நண்பர் காத்தப்பன் பேசும்போது சொன்னார், மிகப்பெரிய சிறப்பாக அடுத்த முறை ஒரு இதை வெளியிட போற தலைமை சொன்னார். மகிழ்ச்சியாக இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு அறிஞர் காத்தப்பன் பேரை சொல்கின்ற போது ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகின்றது. தமிழுக்கு அடைமொழி சொற்கள், தமிழ் என்றால் இனிமை, இளமை, புதுமை, தொன்மை, ஒன்மை, இப்படி எவ்வளவோ சொற்கள். அதுல தமிழ் என்ற சொல்லுக்கு ஒரு அறுநூறு அடைமொழி சொற்களை கண்டுபிடித்திருக்கின்ற காத்தப்பனாருக்கு என்னோட ஐந்தாம் உலக தமிழ் சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்ற எல்லோரும் பலத்தை கேட்டுட்டேன்னா அறுநூறு சொற்களை கண்டுபிடிக்கிறார், ஒன்னு ரெண்டு இல்ல.
அறுநூறு சொற்கள் தமிழுக்கு அடைமொழி சொற்களை புதிதாக தனித்தமிழ் சொற்களை அறுநூறை கண்டுபிடித்த என்னுடைய பாசமிகு நண்பர் தமிழறிஞர் காத்தப்பன் அவர்களுக்கு ஐந்தாம் உலக தமிழ்ச்சங்கம் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் எழுந்திருந்து ஒரு கைத்தட்டுங்கள். எல்லோரும் அந்த தமிழறிஞருக்கு எழுந்து ஒரு கைத்தட்டுங்கள். எங்களுடைய பரிசளிக்கின்ற இனிய வாழ்த்து.